ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சிறுதொண்ட நாயனாருடைய கதையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தராம். இவர் வந்து சிவனடியார்களை பார்த்தாவே சிவபெருமானை பார்த்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே செய்வார், பணிவிடைகள் செய்வாராம். அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இன்முகத்தோடு வந்து அமுது படைப்பாராம். அவரும் அவங்களுடைய மனைவியும். இவருடைய பக்தி வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு பைரவ அடியார் வேடத்தில் வராரு. அவரை பார்த்ததுமே சிறுதொண்ட நாயனார் வந்து எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுமே உடனே அவர் சொல்கிறாரு, நீ என்னை சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றியே, நான் வந்து சாதாரண உணவெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் மாமிசம் தான் சாப்பிடுவேன். அதுவும் வந்து 5 வயது குழந்தையோட மாமிசம் தான் சாப்பிடுவேன். அதுவும் வந்து அவங்க அப்பா அம்மாவே வந்து செஞ்சு கொடுக்கணும், அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னாங்களாம். சிவபெருமான் தான் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே அவர் என்ன பண்ணார், சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட போய் சொல்கிறாங்க. கணவன் சொன்னதுமே வந்து அந்த அம்மா எந்த விதமான மறுப்பும் சொல்லாத தான் ஆசையாக வளர்த்தின பையனை கூட மடியில் படுக்க வச்சு அவங்க அம்மா வந்து தலையை பிடிச்சிக்கிறாங்க. அவர் வந்து அந்த குழந்தைய வெட்டி வந்து அவங்க ரெண்டு பேரும் சமைக்கிறாங்க. சமைச்சு முடித்ததுமே இவர் போய் அந்த பைரவ அடியாரை போய் கூப்பிட்றாரு, வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சாப்பிட உக்காந்த உடனே நான் வந்து தனியாக சாப்பிட மாட்டேன், உன் பையனை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். இவங்க ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்களாம். எங்கே போயிட்டான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, இல்லை பையன் விளையாட போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீ போய் தெருவில் நின்று உன் பையனை கூப்பிடு, உன் பையன் கூட சேர்ந்து சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்களும் தெருவில் வந்து நின்று சீராளா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே வந்து அந்த பையன் ஓடோடி வரான். அந்த அம்மாவுக்கு வந்து மனசு எப்படி இருக்கும் பாருங்கள். வந்திருக்கிற சாமியார் வந்து பிள்ளைக்கறி தான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டுக்காரரும் வந்து நீ தலையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை தலையை பிடிக்க சொல்லி இவர் வந்து அந்த குழந்தைய வந்து வெட்டி இவங்க கறி சமைச்சிருக்காங்க, அதுவும் அந்த அம்மாவே செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய பக்தி வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கணும். சீராளனை பார்த்ததுமே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே பரஞ்சோதியாரும் அந்த அம்மாவும் உள்ளார வந்து பார்க்கும்போது அங்கே வந்து இவங்க படைத்த கறி உணவையும் காணோமா, அந்த பைரவ அடியாரையும் காணோமா. சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோடையும் நம்மளுடைய முருகப்பெருமானோடையும், அதாவது சோமாஸ்கந்தராக வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்களுக்கு முக்தியை கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் நாம் பார்த்த நாயன்மார்களுடைய மனைவிகள் எல்லாருமே பாருங்கள் எவ்வளோ பெரிய தியாகிகளாக இருக்காங்க. இந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தையவே வந்து சமைச்சு கொடுக்கணுன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வேணும். இளையான்குடி மாற நாயனார் என்ன பண்ணார், நடுராத்திரியில் வந்த சிவனடியாருக்கு கூட சாப்பாடு செய்யணும் அப்படின்றதுமே அந்த அம்மா எந்த விதமான மறுப்பும் சொல்லாது விதை நெல்லை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை குத்தி அரிசியாக்கி தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகளை வச்சே வந்து அந்த அம்மா வந்து விருந்து படைச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய திருநீலநக்க நாயனார் அவங்களுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, சிவபெருமான மேலே இருந்த சிலந்தியை துரத்துறதுக்கு ஊதுனதுக்காக அவர் கோச்சிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கோவிலே விட்டுட்டு போகவுமே உடனே கணவன் கோவிலில் தானே விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கோவிலே இருந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கலிக்கம்ப நாயனாருடைய மனைவி அப்படி தான். சிவனடியார் வந்திருக்கிறவர் வந்து நம்ம வீட்டுக்காரர்கிட்ட வேலை செஞ்சவரேன்னு அந்த அம்மா ஒரு நிமிஷம் யோசிச்சதுனால சிவனடியாரையே நீ காக்க வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அந்த அம்மாவோட கையவே வெட்டிட்டார். அந்த அம்மாவும் எந்த விதமான மறுப்பும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் அவர் என்ன பண்ணிட்டாரு, இறைவனுக்கு சாத்துற பூவை வந்து நீ இந்த கையால் தானே எடுத்து மோந்து பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையவே வெட்டிட்டாரு. அந்த அம்மாவும் அதுக்கு எதுவும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய அப்பூதி அடிகளாருடைய மனைவி என்ன பண்ணாங்க, தன்னுடைய மகன் வந்து பாம்பு தீண்டி இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சால் வந்திருக்கிற திருநாவுக்கரசர் அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டார் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய சோகத்தையுமே மறைச்சிக்கிட்டு அவங்க இருந்திருக்காங்க. அப்படின்னா இவங்களையெல்லாம் பார்க்கும்போது இவங்களுடைய பக்தியோட சிறப்பு நம்மளுக்கு தெரியுது தானே. கணவன் என்ன சொல்கிறாங்களோ கணவன் சொல்படியே வந்து கணவனுக்கு அடங்கி இத்தனை மனைவியரும் நடந்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் வந்து தம்பதி சமேதராக வந்து கடவுள் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.